உம்பல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா. வல்லவரே நன்மை செய்தவரே நன்றி நன்றி ஐயா. வல்லவரே நன்மை செய்தவரே நன்றி நன்றி ஐயா. வல்லவரே நல்லவரே ஆராதனை ஆராதனை. வல்லவரே நல்லவரே ஆராதனை ஆராதனை. கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளின் அதிகாலை பொழுதிலே மீண்டும் ஒரு விசை உங்களோடு கூட ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளவும் ஜெபிக்கவும் தேவன் எனக்கு கொடுத்த மாபெரும் தயவை நினைத்து இயேசு கிறிஸ்து மூலமாய் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையும் கனத்தையும் செலுத்துகிறேன். பிதா, குமாரன், பரிசுத்தாவியாகிய திரியேக தேவனுடைய நாமத்திலே உங்கள் யாவரையும் அன்புடன் வாழ்த்தி இந்நிகழ்ச்சிக்காய் வரவேற்கிறேன். தேவன் உங்களை பலுகவும் பெருகவும் விருத்தியடையவும் சமாதானத்தால் நிரப்பவும் உங்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மாதத்தில் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தையின்படி, சீயோனே உன் வல்லமையை தரித்துக்கொள் என்று தேவன் சொல்லுகின்ற அந்த வார்த்தையின் அடிப்படையிலே பலன் இழந்த, வல்லமை இழந்த, தகுதி இழந்த சிலருடைய வாழ்விலே தேவனுடைய வல்லமை எவ்விதமாக செயல்பட்டது என்பதை தொடர்ந்து வருகிற நாட்களிலே காலங்களிலே நாம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த நாளிலும் கூட அப்படிப்பட்ட நிலைமையில் இருந்த ஒரு மனிதனை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நேற்றைய தினத்தில் நான் பேசும்போது எல்லா விதமான கிருபைகளையும் வரங்களையும் வல்லமையையும் ஊழியங்களையும் தரிசனங்களையும் திட்டங்களையும் உடையவர்களுக்கும் வல்லமை தேவை என்பதை நான் வலியுறுத்தினேன். ஒருவேளை அது சிலருக்கு ஒரு கேள்விக்குறியாக அல்லது வருத்தமாக இருக்கிறதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் இந்த நாளில் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிற வார்த்தை அதற்கு ஒரு நல்ல தெளிவை கொடுக்கும் என்று வாஞ்சிக்கிறேன். தேவன் அதற்கு உதவி செய்வார் என்று விசுவாசிக்கிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மனிதனை வேதம் நமக்கு அடையாளம் காட்டுகின்றது. ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே அந்த மனிதனிடத்திலே எல்லா வகையான நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் இருந்தது. ஆனால் அந்த மனிதனுக்கோ குழந்தை பெற்றெடுப்பதற்கு வல்லமை இல்லாத ஒருவனாய் காணப்பட்டான். ஆபிரகாம் என்கிற ஒரு தேவ மனிதனை குறித்து வேதம் சொல்லுகிறது, நீதிமான் என்று, விசுவாசத்தின் தகப்பன் என்று. ஆனால் அந்த மனிதனுடைய ஆரம்ப நிலைமையை நாம் சற்று எண்ணி பார்க்கிற போது, முதலாவதாக அவன் தேவனை அறிவதற்கும் அவனுக்கு வல்லமை இல்லாதிருந்தது. சர்வ வல்லமை உள்ள தேவன் ஆபிரகாமோடு பேசும்போது அவர் யாரென்று அறிகிற அறிவு கூட இல்லாத நிலைமையிலே தான் ஆபிரகாம் காணப்பட்டார். ஒருவேளை எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் அநேக காரியங்களை ஆராதனைகளிலே நாம் ஜபிக்கிற முறைமைகளிலே நாம் அறிந்திருக்கிற வேதவசனங்களிலே தெரிந்திருக்கலாமானால், நமக்கு தெரிந்திருக்க வேண்டிய ஒன்று, தேவனை தேவனென்று அறிகிற வல்லமை நமக்கு தேவை. தேவனை தேவனென்று அறியாத பட்சத்தில் அவரிடத்திலிருந்து நாம் ஒரு விதமான வல்லமையான காரியத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஒரு விதமான வல்லமையை நாம் சுதந்தரித்து கொள்ள முடியாது. ஏனென்றால் நாம் இந்த உலகத்தில் பலனற்றவர்கள். வல்லமை என்பது நமக்கு கிடையாது. பலன் நமக்கு இருக்கலாம், அதுமே தேவன்தான் நமக்கு தந்திருக்க வேண்டுமானால், வல்லமையான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே செய்யப்பட வேண்டுமானால், நாம் முதலாவதாக தேவனை அறிகிற அறிவின் வாசனையை உடையவர்களாக காணப்பட வேண்டும். ஆபிரகாமை தேவன் அறிந்துதான் அழைத்தான். தேவன் அறிந்துதான் அவனோடு பேசினார். தேவன் அவனை அறிந்துதான் அவனுக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்தார். தேவன் அவனை அறிந்துதான் அவனை ஆசீர்வதிக்கப் போகிறதை அவனுக்கு தெரியப்படுத்தினார். ஆனாலும் ஆபிரகாமுக்கோ தேவனை அறியும் வல்லமை இல்லாதிருந்தது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் நான் உங்களுக்கு சொல்லுவேன், என்ன நமக்கு இருக்கிறதோ இல்லையோ, ஆபிரகாமுக்கு எல்லாம் இருந்தது. செல்வங்கள் இருந்தது, வேலையாட்கள் இருந்தார்கள், யுத்தம் பண்ணக்கூடியவர்கள் வீட்டில் இருந்தார்கள், நல்ல மனைவிகள் இருந்தார்கள், அவர்களுடைய வேலைக்காரிகள் இருந்தார்கள், திரளான ஆஸ்தி இருந்தது, ஆடு மாடுகள் இருந்தது. அவைகளை மேய்க்கிற, அவைகளை வளர்க்கிற, அவைகளுக்கு பணிவிடை செய்கிற பணிவிடை ஆட்கள் இருந்தார்கள். ஒரு குறைவும் இல்லை. ஆனால் தேவன் அவனோடு பேசும்போது அவனை அறிகிற அறிவை, அவரை அறிகிற அறிவை அவன் சுதந்திரித்து கொள்ள முடியாதவனாக காணப்பட்டான். இந்த முதல் நாள் கால வேளையில் நான் உங்களுக்கு சொல்லுவேன், தேவனை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் உண்டு. பவுலப்போஸ்தலன் எழுதும்போது அவர்கள் தேவனை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க மனதில்லாமற் போனார்கள் என்று ஒரு கூட்டத்தாரை குறித்து சொல்லுகின்றான். நமக்கு எல்லாம் தந்து நம்மை ஆசிர்வதித்து வாழ வைத்திருக்கிற தேவனை அறிகிற அறிவின் வல்லமை நமக்கு வேண்டும். ஆகவே ஆபிரகாம் ஆண்டவரை அறியாததுனால தான் அவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு 25 ஆண்டுகள் பின்னாக போக வேண்டியதாயிற்று. இந்த கால வேளையில் நாம் ஆண்டவருடைய வல்லமையை பெற்றுக்கொள்வதற்கு, அவரை அறிவதற்கு நம்மை இன்னும் அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம், ஜெபம் செய்வோம். இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே. ராஜா உம் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. நல்ல பிதாவே, இந்த கால வேளையில் இந்த வார்த்தைகள் மூலமாக எங்களுக்கு ஒன்று பேசுகிறீர். உம்முடைய வல்லமையை நாங்கள் சுதந்தரித்து கொள்வதற்கு, வல்லமையிலே நாங்கள் பலனடைந்து எழும்புவதற்கு நீர் எங்களுக்கு உம்மை அறிகிற அறிவை தர வேண்டும். நாங்கள் அதை பெற்றுக்கொள்வதற்காக என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து மண்டையில் கிட்டி சேர வேண்டும் என்று செபிக்கிறோம். எங்களுக்கு உதவி செய்யும். இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் தெளிந்த மனதையும் இதை அங்கீகரித்து வாழ்விலே அப்பியாசப்படுத்துகின்ற உணர்வுகளையும் தர வேண்டும் என்று செபிக்கிறேன். காத்துக்கொள்ளும், வழிநடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன்.
God bless you. எல்லாரும் இந்த வார்த்தைகளை கேளுங்கள். ஜெபத்தை இன்னும் ஆழமாக நீங்கள் செய்யுங்கள். தேவனை அறிகிற அறிவின் வல்லமையிலே வளருங்கள். இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுங்கள். அநேகர் இந்த வார்த்தைகளால் ஆசீர்வதிக்கப்படட்டும். பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயும் பூமியில் உங்களுக்குரிய ஆசீர்வாதங்கள் நிறைவாயும் இருக்க வாழ்த்துகிறேன். God bless you.